வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருள் தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களின் நாள் ஒரு நற்சிந்தனை. அக்டோபர் மாதம் முதல் தேதி. தலைப்பு வேண்டல் வளம். ஒவ்வொருவருடைய தேவையும் விருப்பத்தையும் உணர்ந்து எந்த இடத்தில் குறை இருக்கிறது, எந்த இடத்தில் நிறை இருக்கிறது என்பதை தெரிந்து கொண்டு உதவி செய்து வாழ்வதுதான் அன்பும் கருணையும். இதை தமிழில் வேண்டல் வளம் என்று சொல்வார்கள். வளம் என்றால் நம்மிடத்தில் இயற்கையாக உள்ள இருப்பு என்பதாகும். வேண்டல் என்றால் அவ்வப்பொழுது ஏற்படக்கூடிய தேவை என்ன என்பதாகும். இதே போன்று பிறரின் வேண்டல் வளம் தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த வளத்தை பயன்படுத்தவும் வேண்டலை பூர்த்தி செய்யவும் உதவ வேண்டும் என்பதுதான் வேண்டல் வளம் தெரிந்து விளைவறிந்து வாழ்தல் என்பதாகும். இப்பொழுது அந்த வார்த்தை வழக்கில் வண்டவாளம் என்றாகிவிட்டது. நம்மை சுற்றி உள்ளவர்கள், நம்மோடு இணைந்து உள்ளவர்கள் ஆகியோரின் வேண்டல் வளம் தெரிந்துவிட்டால் நான் எந்த அளவில் என்னுடைய வேண்டல் மற்றும் வளம் இரண்டையும் வைத்துக்கொண்டு அவர்களின் மூலமாக என்ன பெற முடியும், அவர்களுக்கு என்ன செய்ய முடியும் என்பதை அறிந்து கொண்டால் உயிர்களிடத்து அன்பும் கருணையுமாக இருக்க கற்றுக்கொள்ளலாம். இந்த முறையில் ஒவ்வொருவரும் அன்பையும் கருணையும் எழுச்சி பெற செய்து அதன் வழியே வாழ முற்படும் பொழுது எல்லா உயிர்களோடும் ஓர் இனிமை ஏற்படும் அல்லவா? அந்த இனிமைதான் வாழ்வில் முழுமை தரும், அறிவை உயர்த்தி வைக்கும். அருள் தந்தையவர்கள். வாழ்க வளமுடன்.